ஃபோனில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, நம்ம நம்ம ஃபோனில் என்ன பண்ணுறோமோ அவ அப்படியே வந்துட்டு ஸ்க்ரீனில் காமிக்கிறது தான் வந்துட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வர ஃபோனில் எல்லாமே நான் இப்போ காமிச்சிருக்க மாதிரி நம்ம நோட்டிஃபிகேஷன் பட்டனை கீழே இறக்கி விட்டாலே ஸ்க்ரீன் ரெக்கார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்டிங் ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஃபோனில் இருக்கிறவங்க நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்கள் ஃபோனில் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி ஸ்க்ரீன் வீடியோன்னு வச்சுக்கோங்களேன், அது ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் உங்களுக்கு வந்துட்டு எனக்கு அந்த ஆப்ஷன் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நான் இப்போ டைப் பண்ணியிருக்க மாதிரி ஸ்க்ரீன் ரெக்கார்டர் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணலாம். ஸோ டைப் பண்ணி அதில் உங்களுக்கு எந்த ஆப் பெஸ்ட்டாக இருக்கோ அந்த ஆப் யூஸ் பண்ணலாம். நான் இந்த ஆப்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்துட்டு நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ் ஸோ இப்போ இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆப்குள்ளே நீங்கள் டேரெக்டாக போயிட்டு நீங்கள் சில கண்டிஷன்ஸ்லாம் கேட்கும், அதெல்லாம் அலோவ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்துட்டு எப்போ உங்களுக்கு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் தேவையோ அப்போ நீங்கள் வந்துட்டு ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் மைக்குமே யூஸ் பண்ணலாம். ஸோ மைக்குக்கு எப்படி செட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறதுமே நான் இங்கே காமிச்சிருக்கேன் பாருங்க. ஸோ ஒவ்வொரு அப்ளிகேஷனுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். பட் பேசிக்காக எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி செட்டிங்கில் போயிட்டு மைக்ரோஃபோன் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி மைக் யூஸ் பண்ணி நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுவீங்க அப்படின்னா அந்த மைக்குக்கான ஆப்ஷன் வந்துட்டு கொடுத்துக்கலாம். இல்லை நார்மலாக ரெக்கார்ட் பண்ணுவீங்கன்னா உங்களோட பேசிக் சவுண்டு, நம்ம பேசுகிற சவுண்டு, சுற்றி இருக்கிற சவுண்டு எல்லாமே கேட்டாலும் ஓகே அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு நார்மலாக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் மைக் எல்லாமே ஆன் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த ரெக்கார்டிங் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு டைமிங் கன்செப்ஷனும் எதுவுமே இருக்காது. நீங்கள் எவ்வளோ நேரம் ரெக்கார்ட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இது டேரெக்டாக உங்கள் கேலரிலையும் சேவ் ஆகிடும். இதில் சம்டைம்ஸ் சில அப்ளிகேஷனில் வந்துட்டு ஆட்ஸ் வரலாம், அது வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். இதுதான் வந்துட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்டில் உங்களுக்கு மேக்ஸிமம் இருக்கிற டவுட்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி யூடியூப் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரோட கமெண்ட்டுக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.